தங்கமயிலோட கேரக்டர் பிடிக்காதவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். எப்படியோ ஒரு வழியா எல்லா பிரச்சனையும் தாண்டி செந்தில் மீனாவும் வந்து சென்னைக்கு வந்துட்டாங்க. வீட்டுல இருக்கிறப்ப தான் செந்தில் மீனாவை நிம்மதியா இருக்க விடலனா சென்னைக்கு வந்துமே கூட செந்தில் மீனாவையும் தங்கமயில் வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னோட ஃப்ரெண்டும் சென்னையில தான் இருக்கா, நீங்க வேணுமா அவளை போய் மீட் பண்ணுங்க அப்படி சொல்லி மீனா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு மீனாவுமே வந்துட்டு உன் ஃப்ரெண்டு நான் எதுக்குப்பா போய் பார்க்கணும்னு சொல்லி கேக்குறாங்க. உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப்னா கேளுங்க, அவ வந்து செய்வான்னு சொல்லிட்டு தங்கமயில் சம்பந்தமே இல்லாம அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீனா வேற வழி இல்லாம தங்கமயில் சொல்றதையும் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராஜி வந்து கதிர்க்கு ஹெல்ப் பண்ணுங்கிறதுக்காக டியூஷன் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தாங்க. அதுக்காக ராஜி வந்து பழனி கிட்ட ஹெல்ப் கேக்குறாங்க. பழனியுமே வந்து டியூஷனுக்காக பசங்களை எல்லாம் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாரு. இதை பார்த்ததுமே ராஜிக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் நம்மளுமே சம்பாதிப்போம், இதை வச்சு நம்மளும் கதிருக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ராஜியோட சந்தோஷம் தங்கமயிலுக்கு சோகமா மாறிக்கிட்டு இருக்கு. டியூஷனுக்கு வந்த பசங்களை பார்த்ததுமே சாக்காகிற தங்கமயில் வந்து நீங்க சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்லுவீங்கன்னு நினைச்சேன், ஆனா உண்மையிலே டியூஷன் ஸ்டார்ட் பண்றீங்களான்னு சொல்லிட்டு தங்கமயில் ராஜி கிட்ட கேக்குறாங்க. நான் மட்டும் ஸ்டார்ட் பண்ணல, என் கூட சேர்ந்து நீங்களும் தான் ஹெல்ப் பண்ண போறீங்க, நம்ம ரெண்டு பேரும் தான் இந்த டியூஷனை நடத்த போறோம்னு சொல்லி ராஜி சொன்னதும் தங்கமயில் வந்து கண்டிப்பா அதுல சிக்க தான் போறோம்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்து முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. டியூஷன்ல ஸ்ட்ரென்த்தும் அதிகமாயிருச்சு. ராஜி ஒரு ஆள்னால ஹெல்ப் பண்ண முடியல. இதனால ராஜி வந்து தங்கமயில் கிட்ட ஹெல்ப் கேக்குறாங்க. தங்கமயிலே வந்து நிறைய படிச்சிருக்கிறதா பொய் சொல்லி தான் வந்து சரவணனை கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்களால கண்டிப்பா ஹெல்ப் பண்ண முடியாது. எப்படி இந்த டியூஷன் விஷயத்துல ராஜி கிட்ட மாட்டிக்கிட்டு தங்கமயில் வந்து திணறதான் போறாங்க. அதுலயே ராஜிக்கு வந்து தங்கமயில் வந்து படிக்காம தான் ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிரும். நகை விஷயத்துல தப்பிச்ச மாதிரி இந்த டியூஷன் விஷயத்திலையும் தங்கமயில்னால தப்பிக்க முடியாது. கண்டிப்பா தங்கமயில் வந்து ஏமாத்திருக்காங்கிற விஷயத்தை ராஜி வந்து வீட்டுல சொல்ல தான் போறாங்க. கூடிய சீக்கிரமே அது நடந்து இந்த தங்கமயிலோட ஆட்டத்துக்கு ராஜி ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.